அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் உடல் பருமனால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். இப்போ உடல் பருமன், ஒபிசிட்டி, வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஓகே. வெயிட் குறைக்கலன்னா அந்த உடல் பருமனால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்ற காலகட்டத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். முக்கியமாக நம்மளோட உடல் எடையை தாங்கக்கூடியது நம்மளோட கால் மூட்டுகளும் முதுகு தண்டு எலும்பும் முதுகெலும்பும் தான். அப்போது உங்களுக்கு அதுக்கு ஓவர் வெயிட்னால உங்களுக்கு அதெல்லாம் பாதிச்சு இன்னைக்கு மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இதுக்கெல்லாம் உடல் பருமன் தான் காரணம். அதுவும் ஒரு காரணம். இது மாத்திரம் இல்லை, இந்த காலகட்டத்தில் டயபெட்டிக் ரொம்ப ஈஸியாக வந்துடும்.
வந்துரும். கரெக்ட்.
அதே போல் ஹைப்பர் டென்ஷன் ஈஸியாக வரும், ஹார்ட் ப்ராப்ளம் ஈஸியாக வரும். இதை விட இன்னும் ஆண் பெண் இருபாலருக்கும் உடல் பருமனால் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம்? இன்ஃபெர்டிலிட்டி. அதை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்ப லேடிஸ்க்கு உடல் பருமன் அப்படின்ற ஒரு காம்ப்ளிகேஷன் வந்துச்சுன்னா எல்லாமே கூட வந்துரும் அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல வெயிட் ஆயிட்டாங்க அப்படின்னா, ரொம்ப சின்ன வயசு பொண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு பிசிஓஸ் வந்துருது. ஓரளவுக்கு மத்தியம வயசு லேடிஸா இருக்காங்க அப்படின்னா adenomyosis, endometriosis, bulky uterus, fibroid uterus, இப்படி பல கண்டிஷன்ஸ் வந்து வந்துடுதுங்க.
இர்ரெகுலர் பீரியடும் வருது.
ஆமா, இது எல்லாமே இருக்கு அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்துரும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இவங்களுக்கு திருமணம் ஆகல, 30 இயர்ஸ் கிட்ட ஆகுது, ஆனா திருமணம் ஆகல அப்படின்னா பின்னாடி குழந்தையின்மை அப்படின்ற ஒரு மெயின் ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படின்றது வருது. ஆக நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒல்லியா இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா ஒல்லியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டயட் எடுக்கிறாங்க இல்லைங்களா? ஒரே மாசத்துல 10 கிலோ நான் குறையணும். பேஷண்ட் கேட்கறதே அப்படிதான் கேட்பாங்க இல்லைங்களா? ஒரே மாசத்துல 15 கிலோ குறையிற மாதிரி எஃபெக்டிவான மெடிசன்ஸ் இருந்தா நீங்க கொடுங்க மேடம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நாங்க கொடுத்துடலாம் நீங்க கொடுக்குற காசுக்கு. ஆனா அதனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. All of a sudden weight loss அப்படின்றது நம்ம வந்து செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம பாடி அடாப்ட் ஆயிருக்கும் நம்ம வெயிட்டுக்கு. ஆல் ஆஃப் அ சடன் நம்ம குறைக்கும் போது நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரும்.
இது வந்து நீங்க லேடிஸ் சொல்றீங்க, உலகத்துல ஜென்ஸும் உடல் பருமனா இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பாதிப்பு அதுன்னு சொல்லுங்க.
ஆமா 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 ஆமா, அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆண் மலட்டுத்தன்மை அப்படின்றது மெயினா வர்றது உண்டுங்க. அதே மாதிரி டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அதுலயும் அவங்களுக்கு சென்ட்ரல் ஒபிசிட்டி இருக்கு, வயிறு ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னா அது லேடியா இருந்தாலும் சரி ஜென்னா இருந்தாலும் சரி கண்டிப்பா டயபெட்டிக் வரும். ஆக அந்த டயபெட்டிக் வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சென்ட்ரல் ஒபிசிட்டி, வயிறு தொப்பை பெருசா இருக்கா குறைச்சிக்கணும். அதுக்கும் மேல ஒரு ரீசெண்டா ஒரு ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஏறக்குறைய 90% உடல் பருமன் இருக்கவங்களுக்கு மனம் சார்ந்த பாதிப்புகள் வருது அப்படின்ற ஒரு ரிசர்ச் எவிடன்ஸும் இருக்கு இல்லைங்களா?
அதாவது ஒபிசிட்டினால ஃபர்ஸ்ட் சோம்பேறித்தனம், சோம்பல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டேக் அதிகமாக இருக்கும். சும்மா தானே இருக்கோம், வீட்டில் தானே இருக்கோம், வேலைக்கு போகிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை, படிக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுதான் சைக்கலாஜிக்கல் பாதிப்பும் வரும். மென்டலி அவங்களுக்கு டிப்ரெஷன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஸோ ஒரு ஒபிசிட்டினால இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அது ஆண் பெண் இருபாலருக்கும் வயது வித்தியாசம் இல்லாமல் இருக்குது இந்த பிரச்சனை ஒபிசிட்டி அப்படிங்கிறது. இதுலேயும் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால், கிராஜுவலாக குறைச்சா அப்போது இந்த ஒபிசிட்டினால வரக்கூடிய மற்ற பிரச்சனைகள் இல்லாமல் கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கரெக்ட்.
புரியுதுங்களா? அப்போ இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஏதோ கல்யாணத்துல விருந்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒபிசிட்டி அப்படிங்கிறது மற்ற நோய்களை வாங்கன்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் கூட்டா வச்சு மனிதனை பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒபிசிட்டினால எனக்கு எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க.
உண்மைதான்.
ஹார்ட் அட்டாக்கு சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. நல்லா பேசிட்டு இருந்தாரு, நல்லா டிரைவ் பண்ணிட்டு இருந்தாரு, இப்பதான் கார் பார்க் பண்ணாரு, நல்லா இருந்தாரு, அடுத்த நிமிஷம் இறந்துட்டாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒபிசிட்டி கூட இன்றைய ஸ்ட்ரெஸ் மனநிலை மக்களுக்கு கூட உணவுங்கிறது இன்னைக்கு கண்ட உணவுகளை சாப்பிட்றாங்க. அப்போ என்ன ஆகுது? ஒபிசிட்டி மேலும் மேலும் அதிகமாகிறதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட உடற்பயிற்சியின்மை, உணவு பழக்க வழக்கம் இரண்டும் தான் முக்கிய காரணம்.
வருது.
அது இல்லாமல் பரம்பரை ஒரு காரணம் இருக்கு.
ஆமா.
அப்போ அதெல்லாம் பார்த்து என்னனால நமக்கு இருக்கு, அதை எப்படி குறைக்கணும், குறைக்கலன்னா இதோட ஆபத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை வாழணும். அதுதான் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் அவசியமானது. என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.